நந்தி தேவர் இறந்த கதையை பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை தாரகாசுரனுக்கு பயந்து தேவர்களும் முனிவர்களும் ஆசிரமத்துல தங்கியிருந்திருக்காங்க. அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாம அவர்களை பத்திரமா அழைத்து வர சொல்லி நந்தி தேவருக்கு கட்டளையிடுறாரு. இதுக்கப்புறமா சிவபெருமானோட கட்டளை ஏற்ற நந்தி முனிவர்களையும் தேவர்களையும் காக்க அவர்கள் தங்கியிருந்த அந்த ஆசிரமத்துக்கு வராரு. அப்ப அவர்களை பார்த்து வெளியே கூட்டிட்டு வரப்ப தாரகாசுரன் அவர்களை அழிக்க பெரும் அசுர படைகளோட வெளியே நிக்கிறான். அப்ப நந்தி தேவர் மிகப்பெரிய காளையாக மாறி அசுர படைகளை தாக்குறாரு. அப்ப தாரகாசுரன் அங்கிருந்த முனிவர்களையும் தேவர்களையும் தாக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை எறிகிறான். அப்ப அந்த நொடி தேவர்களையும் முனிவர்களையும் காக்க நந்தி தேவர் அந்த ஆயுதத்தை வாங்கி கீழே விழுந்து இறந்து போறாரு. இதுக்கப்புறமா இதை பார்த்த சிவபெருமான் நந்தியை பார்த்து கண்கலங்கி கண்கள்ல கோபத்தோட திரிசூலத்தை ஏந்தி நந்தியை பார்த்து, எந்த ஒரு சொற்கோலோகத்துக்காக இதை நீ செஞ்சியோ அந்த ஒரு சொற்கோலோகமே இல்லாம செய்யறேன்னு சொல்லி திரிசூலத்தை வீச போகும்போது தேவர்களும் முனிவர்களும் அது மட்டும் இல்லாம அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் சிவபெருமான் காலில் விழுந்து தாரகாசுரன் செஞ்ச தப்ப மன்னிக்க சொல்லி வேண்டி அசுரகுரு சுக்கராச்சாரியார் சிவபெருமானிடம் இருந்து பெற்ற சஞ்சீவினி மந்திரத்தை வச்சு நந்தியை மறுபடியும் உயிர் பழைக்க வச்சிருக்காரு. இதன் பிறகுதான் சிவபெருமானும் சாந்தம் அடைஞ்சிருக்காரு.